Sivaganga மாவட்டம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவர் அறையில் மது அருந்திய சம்பவம் தொடர்பாக நான்கு மருத்துவர்கள், ஒரு மருந்தாளுநர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை சுப்பிரமணி வழங்க கேட்கலாம். சுப்பிரமணி, விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். அதாவது சிவகங்கை மாவட்டம் கல்லல் பகுதி அருகே உள்ளது வந்து செம்பனூர் கிராமம். இங்கு செயல்பட்டு வரக்கூடிய அரசு ஆரம்ப சுகாதார நிலையமானது முப்பது கிராமங்களுக்கு மேலான மக்களுக்கு மருத்துவ ஆதாரமாக விளங்கி வருகிறது. இந்நிலையில் இந்த மருத்துவமனையில் கடந்த முப்பத்தி ஒன்னாம் தேதி இரவு வந்து அதே கல்லல் பகுதியைச் சேர்ந்த வெற்றி என்பவர் இருசக்கர வாகன விபத்தில் சிக்கி சிகிச்சைக்காக அவரது நண்பர் அழைத்து சென்றுள்ளார். அச்சமயம் பார்த்தா அரசு மருத்துவமனையில் பணியில் வந்து மருத்துவர்கள் யாரும் இல்லாமல் அறையானது திறந்து திறந்த நிலையில் கிடந்துள்ளது. இதனையடுத்து அவர் வந்து இது குறித்தான வீடியோ ஒன்றை பதிவு செய்து அந்த அறைக்குள் சென்று பார்த்தபோது அந்த அறை முழுவதும் மருந்து மது அருந்தியதுடன் மது அருந்தி கிடந்ததுடன் இந்த உள்ளே உணவுப் பொட்டலங்கள் உள்ளிட்டவையும் அரைகுறையாக சாப்பிட்ட வெளியே கிடந்துள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த அந்த நண்பர் இது குறித்தான வீடியோ ஒன்றை எடுத்து அதனை வந்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோவானது வைரலாகி முக்கிய அரசியல் கட்சி தலைவர்கள் ஏராளமான இது குறித்து வந்து கருத்து தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் இந்த சம்பவம் குறித்து சிவகங்கை அரசு சுகாதாரத்துறை மருத்துவ அலுவலர் மீனாட்சி தலைமையில் விசாரணையானது நடைபெற்றது. இந்த விசாரணையில் பணியில் இருந்த மருத்துவர் சசிகுமார் உட்பட நான்கு மருத்துவர்கள் மற்றும் ஒரு மருந்தாளுநர் ஆகியோர் வந்து ஐந்து பேர் வந்து பணியிடை நீக்கம் செய்ய செய்து மாவட்ட சுகாதாரத்துறை அலுவலர் உத்தரவிட்டுள்ளதுடன் மேலும் வந்து இங்கு பணியில் இருந்த செவிலியர்கள் இரண்டு பேருக்கு வந்து சோகாஸ் நோட்டீஸும் அளித்துள்ளார். இந்த சம்பவமானது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது விக்னேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுப்பிரமணி.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price thirty lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் சிக்ஸ் பாயிண்ட் நைன் லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.